ப்ரெசன்ட் மூமெண்ட்லேயே இருக்குது. உங்களுடைய மைண்ட் பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சருக்கு போகாமல் சாமிஜியோட வைப்ரேஷனில் ப்ரெசன்ட்லேயே இருக்குது. தர்மம் இங்கே நடக்குது. 69 வருஷமாக அன்னதானம் நடக்குது. 69 வருஷமாக இங்கே உள்ள பள்ளிகளுக்கு குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம், இந்த மாதிரி நோட் புக்கு, பேனா, பென்சில், ரப்பர், கொடை, டார்ச் லைட் எல்லாம் சன்னியாசிகளுக்கு கொடுக்குறோம். வடக்கிருந்து வராங்க சன்னியாசிகளுக்கு ஒரு பை நிறையா 2 வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு தியானப்பாய், ஒரு பிளாஸ்க்கு, தட்டு, டம்ளர், போர்வை, விபூதி பை, சிவபுராண புஸ்தகம், ருத்ராட்சம், ஸ்பூன் எல்லாம் போட்டு ஒரு பை போட்டு அவங்க காசியில் வந்தாலும் சரி, எந்த வடக்கிருந்து வந்தாலும் அவங்களுக்கு ஒரு பை ரெடியாக இருக்கும். இந்த பையில் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறதுக்கான பயண செலவு கொடுத்து நாம் இங்கேருந்து அந்த தர்மத்தை செய்கிறோம். தர்மம் எப்படி வருது? உங்களை மாதிரி நண்பர்கள்ட்ட வாங்குறோம். ஒருத்தர் டார்ச் லைட் வாங்கி கொடு, ஒருத்தர் தட்டு வாங்கி கொடு, டம்ளர் வாங்கி கொடு.